சீராக்கின் ஞான நூல் 3ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை. செய்வது அனைத்தையும் பணிவோடு செய் என்ற அறிவுரைக்காய் நன்றி இயேசுவே. இயேசு ஆண்டவரே, உமது மக்கள் அனைவரும் பணிவு என்னும் புண்ணியத்தை கற்றுக்கொள்ள துணை புரிவீராக. செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் பணிவுடனும் தாழ்ச்சியோடும் பொறுமையுடனும் நேர்த்தியாக செய்யக்கூடிய ஆற்றலை அருள்வீராக. உண்மையுடனும் நேர்மையுடனும் உழைத்திட வல்லமை வழங்குவீராக. கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் வாழ்ந்திட வழிவகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக்கொடுத்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.